வணக்கம், நான் Grandma பேசுகிறேன். எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நடிகை விஜய் அவர்கள் தன்னுடைய கட்சி கொடியை இன்று அறிமுகப்படுத்தினார். ஒரு கட்சிக்கு கொள்கை எவ்வளவு முக்கியமோ கொடியும் ரொம்ப முக்கியம். மேலும் கீழும் சிகப்பு நிறத்திலும், நடுவில் மஞ்சள் நிறத்திலும், நடுவில் வாகைப்பூ, இரண்டு பக்கமும் யானை. பார்ப்பதற்கு இந்த கொடி ரொம்ப அழகாக இருக்குது. கடந்த வருடம் கட்சியின் பெயரை அறிவித்தார். இன்று கட்சி கொடியை அறிமுகப்படுத்தி ஏற்றியிருக்கிறார். Grandma டாக்ஸ் சேனல் சார்பாக அரசியலில் மேலும் மேலும் வளர வாழ்த்துக்கள். தமன் இசையமைத்து விவேக் எழுதிய கட்சியோட கொள்கை பாடல் ஒளிபரப்பப்பட்டது. இந்த பாட்டில் குறிப்பாக ஒரு வரி ரொம்ப நல்லா இருந்தது. அது என்ன வரினா, மூன்று எழுத்து மந்திரத்தை மீண்டும் காலம் ஒலிக்குதுன்னு அந்த வரி வருது. மீண்டும் சொல்கிறதால அது எம்ஜிஆர் அவர்களை தான் குறிக்கும். தமிழக மக்களுக்கும் எம்ஜிஆர் போல மீண்டும் ஒரு தலைவன் வர வேண்டும். இன்று தேதி 22, விஜய் அவர்கள் பிறந்த தேதியும் 22. அதனால்தான் இன்று கொடியை அறிமுகப்படுத்தியிருக்கிறார்னு தோணுது. கொடியை பற்றியும் கொள்கை பற்றியும் செயல் திட்டங்களை பற்றியும் மாநாட்டில் பேசுவதாக சொல்லியிருக்கார். ஆளப்போறான் தமிழன் பாடலை எழுதியவர் தான் பாடலாசிரியர் விவேக். இன்று வெளியிடப்பட்ட கட்சியோட கொள்கை பாடலும் அவர்தான் எழுதியிருக்கார். புகழின் உச்சியில் இருக்கிற ஒரு நடிகர் விஜய். அவர் நினைச்சா இன்னும் நிறைய படங்கள் நடித்து நிறைய பணம் சம்பாதிச்சிருக்கலாம். சம்பாதித்தது போதும், மக்களுக்கு நல்லது செய்யணும்னு விஜயகாந்த் அவர்களைப் போலவே தன்னுடைய சொந்த பணத்திலே கட்சியை ஆரம்பித்திருக்கிறார். பாராட்டுக்கள். அரசியல் செய்கிறது சாதாரண விஷயம் இல்லை. நிறைய போராடணும், நிறைய நெருக்கடி கொடுப்பாங்க, நிறைய அவதூறு பேசுவாங்க. இப்போ மாநாடு நடத்துவதற்கே இடம் கொடுக்காம தடை போடுவதாக சொல்கிறாங்க. எவ்வளவு தடை வந்தாலும் அந்த தடையெல்லாம் தகர்த்து எறியணும். திரைப்படத்தில் எப்படி அசைக்க முடியாத இடத்தில் இருக்காரோ அதே மாதிரி அரசியலிலும் விஜய் அவர்கள் அசைக்க முடியாத இடத்தை பிடிப்பார். 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் தனித்து நின்றாலும் எதிர்க்கட்சி தலைவராக இருப்பார். விஜய் அவர்களுக்கு மக்கள் எப்பொழுதும் துணையாக இருப்பார்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.